புனித அந்தோணியார் கிறிஸ்துமஸ் ஈவ் குடும்ப ஜெபம். ஓ அன்பான பதுவா புனித அந்தோணியாரே, குழந்தை இயேசுவின் உண்மையுள்ள ஊழியரே, இந்த புனித கிறிஸ்துமஸ் ஈவ் நாளில் நாங்கள் பணிந்த இதயங்களுடன் உங்கள் முன் வருகிறோம். குழந்தை இயேசுவை உங்கள் கரங்களில் ஏந்திய நீங்கள் எங்கள் வீடுகளிலும் இதயங்களிலும் அவரை அன்புடன் வரவேற்க எங்களுக்கு கற்றுக் கொடுங்கள். அவரது அமைதி, அவரது அன்பு மற்றும் அவரது இரட்சிப்பு கிருபையால் எங்கள் குடும்பங்களை நிறைவு செய்ய தயார் செய்யுங்கள். ஓ மென்மையான துறவி, எங்கள் தேவைகளுக்காக பரிந்து பேசுங்கள். எங்கள் குடும்பங்களில் ஒற்றுமைக்காக, நோயாளிகளுக்கு குணமளிப்பிற்காக, ஏழைகளுக்கு நம்பிக்கைக்காக, வழிதவறிச் சென்றவர்களுக்கு விசுவாசத்திற்காக. நமது இரட்சகரின் பிறப்புக்காக நாம் காத்திருக்கும்போது இந்த கிறிஸ்துமஸை எளிமை, தொண்டு மற்றும் ஆனந்தத்துடன் வாழ எங்களுக்கு அருள்தாரும். குழந்தை இயேசு இன்றிரவு எங்கள் உள்ளங்களில் புதிதாய் பிறப்பாராக, நம்முடைய ஆண்டவராகிய கிறிஸ்துவின் மூலம். ஆமென்.